நம்ம குடியாத்துல உணவு திருவிழாவா?
அட என்னங்க சொல்றீங்க? நம்ம குடியாத்தத்துல உணவு திருவிழாவா?
விவேக், கேள்விப்பட்டீங்களா?
சொல்லுங்க தலைவரே.
நம்ம குடியாத்தத்துல உணவு திருவிழா.
நம்ம குடியாத்தத்துல உணவு திருவிழாவா?
எல்லாரும் உணவு திருவிழா உணவு திருவிழான்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்களே, எப்ப நடக்குது எங்க நடக்குதுன்னு சொல்லணும் இல்லைங்க.
நம்ம குடியாத்தத்துல முதல் முறையா பிரம்மாண்ட முறையில உணவு திருவிழா நடக்க போகுது. இந்த நிகழ்ச்சி எங்க நடக்குது, எப்போ நடக்குதுன்னு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். நமது குடியேற்றம் மாநகரில் முதலாம் ஆண்டு நிகழ்வாக மே 4ஆம் தேதி பாரம்பரிய அரிசி மற்றும் உணவு திருவிழா நடைபெற உள்ளது. நாம் இழந்த அல்லது மறந்த அல்லது மறக்கடிக்கப்பட்ட உணவு வகைகளை மீண்டும் நாம் நினைவில் கொண்டு வருவதற்காக இந்த நிகழ்ச்சி இயற்கை விவசாயத்தை மென்மேலும் வளர்ச்சி அடைவதற்குண்டான ஒரு விழிப்புணர்வு நிகழ்வாக இது அமையப்போது. தொண்டை மண்டல இயற்கை வேளாண் கூட்டமைப்பு சார்பாகவும் சிவா ஆர்கானிக் ஃபார்மிங் குழு சார்பாகவும் உங்களை அழைப்பது பட்டு சிவசங்கரன்.
வணக்கம். நமது குடியாற்றம் பகுதியில் முதல் முறையாக பாரம்பரிய அரிசி திருவிழா மற்றும் உணவு திருவிழா நடைபெற உள்ளது. மே மாதம் 4ஆம் தேதி குடியேற்றம் திருவள்ளூர் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெறுகிறது. இது நாம் மறந்த மரபு உணவுகள் மற்றும் மரபு வழி பயிர்களை மீட்டெடுக்கும் ஒரு அற்புத முயற்சி. நஞ்சில்லா உணவு மற்றும் மக்களுக்கு சென்றடைய வேண்டும் என்ற நல்முயற்சியில் நாங்கள் அனைவரும் முன்னெடுத்துள்ளோம். இந்த நிகழ்விற்கு நமது குடியேற்றம் பகுதியை சேர்ந்த அனைத்து மக்களும் வந்து கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
குடியாத்தம் மாநகரில் முதல் முதலில் இந்த ஆண்டு பாரம்பரிய அரிசி மற்றும் உணவு திருவிழா வருகின்ற மே 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 8:30 மணிக்கு நடைபெற உள்ளது. இவ்விழாவினுடைய சிறப்பு என்னவென்றால், சுமார் 50 ஆண்டுகளுக்கு முன்னால் உணவே மருந்தாக இருந்தது. ஆனால் தற்பொழுது மருந்தே உணவாக மாறியுள்ளது. இந்த நிலையை மாற்றி மக்களை ஆரோக்கியமான மற்றும் எந்தவித நோய் நொடியும் இல்லாத ஒரு சமுதாயத்தை உருவாக்கும் உயர்ந்த நோக்கத்தோடு இந்த திருவிழானுடைய முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பாரம்பரிய 500க்கும் மேற்பட்ட பாரம்பரிய அரிசி வகைகளை மீட்டு கொண்டு வந்து இங்கு மக்களுக்கு அறிமுகப்படுத்துதல் மற்றும் வரகு, சாமை, திணை போன்ற அத்தியாவசியமான அமினோ அமிலங்கள் மனிதனுக்கு கொடுக்கக்கூடிய மிக முக்கிய சிறுதானிய உணவு பண்டங்களை தயார் செய்வது, பயன்படுத்துவது எப்படி என்ற ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவது மற்றும் வியாபாரிகளுக்கும் விவசாயிகளுக்குமான ஒரு தொடர்பை ஏற்படுத்துதல், இயற்கை விவசாயத்தை இந்த மண்ணில் நிலைநிறுத்துதல், நோயற்ற வாழ்வு, ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கை முறை இவற்றை முன்னெடுக்க இந்த குடியாத்தம் பாரம்பரிய அரிசி திருவிழா நடைபெற உள்ளது. எனவே இதற்கு வருகை தந்து அனைவரும் சிறப்பித்து இயற்கை அன்னையோடு இணைந்து ஆரோக்கியமாக வாழ உங்களை அனைவரின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
வணக்கம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்னு சொல்லுவாங்க. அந்த குறைவற்ற செல்வத்தை நம்மெல்லாம் அனுபவிக்கணும்னா பாரம்பரிய அரிசி மற்றும் சிறுதானியங்கள், இயற்கை வழியில் வேளாண்மை செய்யப்படும் காய்கறி வகைகள் போன்ற எல்லா விதமான விஷயங்களும் நாம் தெரிஞ்சுக்கணுன்னா 50க்கும் மேற்பட்ட அரங்குகள் பல்வேறு வகையான வியாபார நோக்கோடு கொண்டு விவசாயிகள் மற்றும் வியாபார நிறுவனங்கள் சேர்ந்து நிகழக்கூடிய இந்த நிகழ்ச்சியில் அவசியம் நீங்கள் வந்து இந்த நிகழ்ச்சி கலந்துக்கிட்ட நோயற்ற வாழ்வதற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக இது அமையும்.
குடியாத்தம் நகர மக்களுக்கு அன்பான வணக்கம். குடியாத்தம் அரிசி திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற உள்ளது. இயற்கையோடு கலந்து நம் வாழ்வையும் மாற்ற இந்த அரிசி திருவிழா அனைவருக்கும் பயன்படும் என்பதை பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவரும் இளைஞர்கள் முதல் கொண்டு இயற்கை வழி உணவை நாம் மக்களுக்கு கொண்டு செல்லு, அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்ல வேண்டியது நம்ம அனைவருடைய கடமை.
அனைவருக்கும் வணக்கம். நான் பட்டு கிராமத்தை சேர்ந்த ஒரு இயற்கை விவசாயி. விழாவினுடைய நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னால், நம்முடைய பாரம்பரியமான உணவு மற்றும் நம் இழந்த அத்தனையும் பாரம்பரியத்தையும் மீண்டு கொண்டு வர வேண்டும் என்பதற்காகவும், நம்முடைய இளைய தலைமுறையை நோயில்லா ஒரு உலகிற்கு அழைத்து செல்ல வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் முதன் முதலாக நமது குடியாத்தம் நகராட்சியில் இவ்விழா தொடங்கப்பட்டுள்ளது. எனவே அருகாமையில் உள்ள விவசாயிகளும் பொதுமக்களும் அனைவரும் கலந்து கொண்டு இவ்விழாவினை சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
வணக்கம், நான் சித்த மருத்துவர் தில்லைவாணன். இன்றைக்கி இருக்கக்கூடிய வாழ்வியல் சூழலில் நம்ம மீட்டெடுக்க வேண்டிய விஷயங்களில் ஒரு முக்கியமான விஷயம் நம்மளுடைய பாரம்பரிய அரிசியும் பாரம்பரிய உணவும் தாங்க. ஏன்னா இன்றைக்கி பல்வேறு வகையான நோய்கள் நம்மளை வந்து சூழ்ந்துக்கிட்டு இருக்கு. நம்மளுடைய அடுத்த தலைமுறையை காக்கிறதுங்கிறதே நமக்கு ஒரு பெரிய ஒரு சவாலான செயலாக இருக்குது. இந்த சூழலில் நம்ம பாரம்பரிய அரிசியை மீட்டெடுக்கிறதுக்கு குடியாத்தம் பாரம்பரிய அரிசி திருவிழா மற்றும் பாரம்பரிய உணவு திருவிழா நம்ம இப்போ கொண்டாட போகிறோம். இதில் பாரம்பரிய அரிசிகள் உணவுகள் எல்லாத்தையும் கொண்டு வந்து நம்ம மக்களுக்கு என்ன தேவை, இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழலில் எப்படி அவங்க இதை பயன்படுத்தணும், அதை பற்றின செய்முறைகள், அதனுடைய மருத்துவ பலன்கள், அதுக்கு பின்னாடி எவ்வளவு மருத்துவ அறிவியல் ஒளிஞ்சிருக்கு, வெளிநாடுகளில் எப்படி இதை கொண்டாடுறாங்க, நம்ம ஊர் அரிசியை பற்றி நமக்கு அதை பற்றி இருக்கக்கூடிய சூழலில் ஃபாஸ்ட் ஃபுட் அந்த மாதிரி ஃபுட்டை தேடி நம்மளுடைய பாரம்பரிய அரிசியை மறந்துட்டோம். அது எல்லாத்தையும் மீட்டெடுத்து நம்ம அடுத்த தலைமுறையை காக்கிறதுக்கு இது ஒரு பெரிய நிகழ்ச்சி. கொண்டாடுவோம், எல்லாருமே வாருங்கள்.
இந்த இயற்கை உணவு திருவிழாவில் பார்த்தீங்கன்னாக்கா நாட்டுப்புற கலை நிகழ்ச்சிகளான சிலம்பாட்டம், வில்லுப்பாட்டு, குழந்தைகளுக்கான கலை நிகழ்ச்சிகள் அத்தனையும் நடைபெறுகிறது. நீங்கள் குடும்பத்தோடு குழந்தைகளை கூட்டு வந்து இந்த விழாவை சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த பாரம்பரிய இயற்கை உணவு திருவிழாவில்
அனைவரும் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.